வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம்ங்க, பெருந்துறையில் தான் இருக்கிறோமுங்க. பெருந்துறை வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் தான் இருக்கிறோமுங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேங்காய் ஏலம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க கடைங்க. நீங்கள் தேங்காய் கொண்டுக்கிட்டு வார மாதிரி இருந்ததுன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 6 மணிலேருந்து ஒரு 9 மணிக்குள்ள கொண்டு வர சொல்கிறாங்க. ஒரு 7 மணிக்கெல்லாம் நீங்கள் கொண்டு வரது நல்லதுங்க. வரும்போது மறக்காமல் தரம் பிரித்து கொண்டு வர சொல்கிறாங்க. காயை வந்து தரம் பிரித்து கொண்டு வர சொல்கிறாங்க. எப்படிலாம் தரம் பிரித்து கொண்டு வரது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகலாமுங்க. மொத்த தேங்காயின்னு பார்த்தீங்கன்னா 68,214 தேங்காய்கள் வந்திருக்குதுங்க. கருப்பு தேங்காயோட விலை என்னங்க? அதிகபட்ச விலை, குறைந்தபட்ச விலை, சராசரி விலை. அதே மாதிரி பச்சை தேங்காய் அதிகபட்ச விலை, குறைந்தபட்ச விலை, சராசரி விலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விலை நிலவரமுமே நாம் பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்துட்டு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நம்ம கூட்டுறவு சங்கத்தை பற்றி சொல்லுங்கள்.
நான் வந்துங்க பெருந்துறையில் வந்துங்க போலீஸ் ஸ்டேஷன் தாண்டி ஈரோடு ரோட்டிலைங்க சந்தைக்கடை ஒட்டியே இருக்குதுங்க.
சரிங்கண்ணா. சந்தைக்கு பக்கத்துலேயே இருக்குது.
ஆமாம், சந்தைக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க.
நம்ம கூட்டுறவு சங்கத்தில் என்னென்ன வார வாரம் விற்பனை,
வார வாரங்க நம்மளது வந்து முதல் தேங்காய் பருப்பு பண்ணிகிட்டு இருக்கிறோங்க ரெகுலராக.
என்னென்ன கிழமைங்கண்ணா?
அது வந்துங்க புதன்கிழமை டெண்டருங்க, சனிக்கிழமை டெண்டர், 2 நாளில் வரும்.
சரிங்க. புதன்கிழமை டெண்டருக்கு எத்தனை மணிக்கு பருப்பு கொண்டு வரணுங்க? எப்போ?
செவ்வாய்க்கிழமை முந்தின நாளே கொண்டு வந்துடணுங்க. காலையில் 7 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் உங்களுக்கு கொண்டு வந்துடலாங்க.
சரிங்கண்ணா.
சனிக்கிழமை டெண்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மணி காலையில் 7 மணிலேருந்து சாயங்காலம் 5-6 மணிக்குள்ளே கொண்டு வந்துடணுங்க.
சரிங்கண்ணா. இப்போ தேங்காய்ங்க?
இப்போ தேங்காய் வந்துங்க நாங்கள் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறோங்க. ஒரு 7-8 வாரமாக நடந்துட்டு இருக்குதுங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
வெள்ளிக்கிழமை மணிக்கு காலையில் 6லேருந்து 9 மணிக்குள்ளே காய் உள்ளே கொண்டு வந்துடணுங்க.
கொண்டு வந்துடணும்,
ட்ரேடரெல்லாம் வந்து ரேட் போடுவாங்க. 10, 10:30க்கெல்லாம் படிச்சிடலாங்க.
படிச்சிடலாங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து காய் தேங்காய் வெள்ளிக்கிழமை மணிக்கு கொண்டு வரணும். இங்கே எத்தனை மணிக்கு கொண்டு வரணுங்க?
காலையில் 6லேருந்து 8, 9 மணிக்குள்ளே கொண்டு வந்துடணுங்க. கொண்டு வந்து தரம் பிரித்து கொண்டு வந்து அடுக்கிட்டிங்கன்னா நாங்கள் லாட் நம்பர் கொடுப்போம். ட்ரேடர் வந்து ரேட் போடுவாங்க.
காலையில் 6 மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவீங்க.
ஆமாம், 6 மணிக்கு ஓப்பன் ஆயிடும்.
சரிங்கண்ணா. வரும்போது என்னென்ன ஆவணம் கொண்டு வரணுங்கண்ணா?
ஆவணம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கொண்டு வர்றீங்கன்னு சொன்னால் பாஸ்புக் ஜெராக்ஸ் தெளிவாங்க, ஆதார் ஜெராக்ஸ் கொண்டு வரணுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரி, தேங்காய் பார்க்கலாமாங்கண்ணா?
தேங்காய் பார்க்கலாம்.
சரி.
குடும்பக்காய் மொட்டைக்காய் எல்லாம் தனித்தனியாக கொண்டு வந்துடணுங்க தரம் பிரித்து. இதுலேயே பார்த்தீங்கன்னா பச்சைக்காய் கருப்புக்காய் 2 வகையாக இருக்குதுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இதையே வந்து பிரித்து கொண்டு வந்தாங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து நல்ல விலை கிடைக்குங்க.
நல்ல விலை கலக்கு ரெண்டையும் கலந்து கொண்டாந்துட்டாங்க.
கண்டிப்பாக. ஆமாங்க, கலந்து கொண்டு வந்திருக்காங்க.
இந்த ரெண்டு காயுமே உங்களுக்கு லைனுக்கு போகிறது, விற்கிறக்கு போகிறது, விற்பனைக்காக போகிறது, மார்க்கெட்டுக்கு போகிறது.
ஆமாங்க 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 ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா. அண்ணா
வியாபாரின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு போய் பிரிக்கிறதுக்கு ரேட் நம்மளுக்கு விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்கும்னா நம்ம அங்கேயே தரம் பிரித்து கொண்டு வந்துடுறோம்.
தரம் பிரித்து இந்த காய் தனி கூட்டானாவும் இந்த காய்
ஆமாங்க, இது ஒரு 100 காய் 200 காய் இருந்தாலும் தனியாக போட்டுக்கலாம். 50 காய் கூட தனியாக வச்சுக்கலாம்.
தனியாக வச்சுக்கலாங்கண்ணா.
நல்ல ரேட் கிடைக்கும்.
சரிங்கண்ணா. இது கசங்கல் காய்ங்கண்ணா.
ஆமாம், இருக்காங்கண்ணா.
இதில் சொல்லுங்கண்ணா.
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இளநீ மிக்சிங் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இதுலேயும் தரம் பிரித்து கொண்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்குங்க.
ஓ, இதில் பச்சைக்காயும் போட்டுறாங்க, இளநியாவே போட்டுறாங்க, போட்டு குடுமி எடுத்து கொண்டாந்துருக்குறாங்க.
பச்சைக்காய் இளநியாகவும் இருக்குங்க. ஆமாங்க. பார்த்தீங்கன்னா எப்படி கலந்து கொண்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் ரேட் கம்மியாகும்.
சரிங்கண்ணா.
பிரித்து கொண்டு வந்தாங்கன்னா நல்லா அந்த காய்க்கு தகுந்த மாதிரி விலை கிடைக்குங்க.
விலை கிடைக்குங்க.
வியாபாரி வந்து விலை போடுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி விலை கிடைக்குங்க.
ஆனால் காய் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் அதுக்கு தகுந்த விலை கிடைக்கும். சரிங்கண்ணா. காய் எவ்வளோ கம்மியாக இருந்தால் 10 காயாக இருந்தாலும் கொண்டு வரலாம்.
10 காயாக இருந்தாலும் கொண்டு வரலாங்க.
சரிங்கண்ணா. இதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்களா. நான் இது என்ன 42.
இது வந்து இப்போது 42 அதாவது உள்ளே வந்துங்க, உள்ளே கொண்டு வர்றப்ப நாங்கள் டோக்கன் நம்பர் கொடுத்துறோங்க.
சரிங்கண்ணா.
5வது நபராக உள்ளே வந்திருக்காருங்க டோக்கன் நம்பரு.
சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இதில் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 1வது குவாலிட்டிங்க, 2வது குவாலிட்டின்னா 5/2ன்னு வருங்க.
சரிங்கண்ணா. சரி. ஓ, குவாலிட்டிங்களா அது?
இப்போ ஆமாம், அது குவாலிட்டி.
ஓ, சரி சரிங்கண்ணா.
குவாலிட்டி வந்து ரவண்டாக பிரித்து 5ஆ 4ஆ கொண்டு பிரித்து கொண்டு வருவாருங்க.
சரிங்கண்ணா.
இப்போ 5ஆம் நம்பர் டோக்கன் உள்ளே வர்றாருங்க.
சரிங்க.
1வது குவாலிட்டி இதுங்க.
சரிங்கண்ணா.
5/2ன்னா வேறு இன்னொரு தனியாக பிரித்து ஒரு 100 காய் 200 காய் கொண்டு வந்தால் தனியாக போட்டுக்கலாங்க.
அது தனியாக பிரித்து போட்டுக்கலாம், பிரிச்சுக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க, பிரித்து போட்டுக்கலாம்.
42ங்களா? 42 பாருங்க.
இது 42ங்கிறது வந்து இப்போ நம்ம வியாபாரி குட்டு குட்டாக போட்டு வச்சுருப்பாங்க. கொண்டு வந்து விவசாயி வந்து போட்டு வச்சுருப்பாங்க.
ஆ சரிங்க. சரிங்கண்ணா.
அவங்களுக்கு வந்து நாங்கள் லாட் நம்பர் கொடுப்போங்க. இப்போ இது 42வது லாட்டாக 4000 காய் வச்சுருக்காங்க.
சரிங்க.
ரேட் நல்ல ரேட்டும் கிடைக்குங்க.
4000 காய் வச்சு இது குடுமி எடுக்காம கொண்டாந்துருக்கலாமா?
குடுமி எடுக்காமல் கொண்டு வந்துருக்கலாங்க.
சரிங்க. இப்போ இப்படி வச்சிருந்தாலும் அதுக்கு தகுந்த விலை போகுது இல்லைங்களா?
அதுக்கு தகுந்த ரேட் போகுங்க. எல்லாமே ரேட் போயிருங்க.
ரேட் போயிடும்.
அப்புறம் இது இப்போ முடிஞ்ச பின்னாடிங்க, டெண்டர் முடிஞ்ச பின்னாடிங்க நம்ம ஒரு கேன்சல், அதாவது விவசாய கட்டுப்படி ஆகலைன்னு சொன்னால் கட்டுப்படி ஆகலைன்னு சொன்னால் கேன்சலும் பண்ணிக்கலாம்.
சரிங்க. விலை கட்டுப்படி எவ்வளோ கேன்சல் பண்ணிக்கலாம்.
கேன்சல் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க.
சரிங்க. இருங்க. எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
4000 காய்ங்க.
4000 காய்.
இந்த இது நம்மளுக்கு தானுங்க. இதில் ஒரு 3500ங்க, அதில் ஒரு 500.
ஓ, இது நம்மளுக்கு தானுங்களா? ஓ, இதில் 500ங்களா?
ஆமாம் ஆமாம்
குடுமி எடுத்தே கொண்டாந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாங்க.
சரிங்கண்ணா. ரெகுலராக கொண்டு வருவீங்களாங்க?
ஆ கொண்டு வரோங்க, சொந்த மரங்க.
சொந்த மரங்க? சொந்த மரம். மேக்ஸிமம் ஒரு பச்சை காயில் குடுமையோடு வந்தால் சரியாக இருக்குன்னு விரும்புவாங்களே.
இது பச்சை குடுமையோட கொண்டாந்துருக்கணும், இந்த தடவை மாற்றிட்டோம்.
குடுமையோடு வந்திருக்கணும், குடுமையோடு கொண்டாந்துருக்கணுங்க. அதானே.
ஆமாம் ஆமாங்க.
இதில் லைனுக்கு போகிற காய்ங்க மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் விற்பனைக்காக கொண்டு போயிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் குடுமி எடுத்து வந்துட்டதுனால இந்த காயாக இருந்ததுன்னா பிரச்சனை இருக்காதுங்க.
ஆ ஆமாங்க. பசங்களாக இருந்தால்.
கசங்களாக இருந்ததுன்னா அவங்க உடைக்க கொண்டு போவாங்க.
விவசாயிகிட்ட கொண்டு வருவது இந்த மாதிரி கருப்பு காய் தனியாகவும் இப்படி இருக்குது இல்லைங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
விலை கிடைக்கணும்னா இந்த மாதிரி கருப்பு காய்களை தனியாகவும்,
இது ஃபுல்லாக எல்லாம் ஒன்றா வந்துடுச்சு, பச்சை கருப்பு எல்லாம் கலந்து.
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி கருப்பு பச்சை காய்கள் தனியாக போடணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கிற காய் தனியாகவும் இந்த மாதிரி இருக்கிற காய் தனியாக கொண்டு வந்தாங்கன்னா விலை நல்ல விலை கிடைக்கும்.
சரிங்கண்ணா.
புரியுதுங்களா?
பாருங்க, இது ஒரே கூட்டால தான் நீங்கள் பிரித்து காட்டியிருக்கிறீங்க.
ஆ ஆ பாருங்களா, கலந்து கொண்டாந்துருக்குறாங்க விவசாயி கூட்டம்.
இப்போ கலந்து கொண்டாந்துட்டாங்க இல்லையா?
இதை வந்து தனித்தனியாக கருப்பு காய் தனியாகவும் பச்சை காய் தனியாகவும் போட்டாங்கன்னா நல்ல விலை கிடைக்கும் விவசாயிகளுக்கு.
சரிங்க. இப்போ இந்த ரெண்டு கலந்து வந்துருச்சு இல்லைங்களா?
ஆமாம்,
அண்ணா சொல்லுங்கண்ணா, விவசாயிகள் காய் எப்படி கொண்டு வரணுங்கிறீங்க?
விவசாயி கொண்டு வரும்போது இளநீ, வழுவல், வரிக்காய் இதெல்லாம் கழித்து தனித்தனியாக பிரித்து கொண்டு வந்தாங்கன்னா நல்ல விலை கிடைக்கும்.
சரிங்கண்ணா. குட்டான கொண்டாந்தாவே குட்டானே தனியாக போடணும்.
தனித்தனியாக போடணும் பிரித்து.
இப்போ இந்த காய் சொல்லுங்கண்ணா எப்படின்னு.
இந்த காய் வரிக்காயாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இளநியாக இருக்குது.
வரிக்காய். சரிங்க.
பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து அவுட்டான காய்.
அதாவது காய் முத்தாமே ஓட்டு காஞ்சி வச்சுக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்கண்ணா.
ம்.
இதை வந்து கொண்டாடும் போது தனியாக பிரித்து போட சொல்கிறீங்க.
தனியாக பிரித்து கொண்டு வர போட சொல்லுங்கள்.
இந்த குட்டான பெஸ்ட்டு காய் காமிங்களா?
பாருங்க, இதெல்லாம் பூரா பெஸ்ட்டு காய்.
இது பெஸ்ட்டு காய்.
ஆமாம், இதாங்க பாருங்கள், இந்த மாதிரி காயெல்லாம் வந்து நல்ல காய்.
சரிங்கண்ணா.
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு நல்ல ரேட்டு போகும்.
அந்த வரிக்காய் எடுங்க ஒரே நிமிஷம். இது வந்து முத்தாமையே போட்டு போட்டு குட்டானில் காஞ்சுதுங்கிறீங்க.
ஆமாங்க, முத்தாமையே போட்டு வரிக்காய். ஆமாம், புட்டானில் காஞ்சது பார்த்தீங்களா?
அது இந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க.
இந்த மாதிரி வரிக்காய். ஆமாம்,
இது ஒரு 100 காய் இருந்தாலும் இந்த மாதிரி பிரித்து வச்சுருவானுங்கிறீங்க.
பிரித்து வச்சிடணும், தனியாக போட சொல்லுங்கள்.
இது நல்ல காய்ங்க.
இது நல்ல காய்.
கசங்கல காய் டேரெக்டாக போகுது. கருப்பு காய்ங்கிறது தானுங்கண்ணா.
ஆமாம் ஆமாம், இதான் ஃபுல் கருப்பு காய்.
விவசாயிகள் கொண்டு வரும்போது இப்படி கொண்டு வரணுங்கிறீங்க.
ம், ஆமாம் ஆமாம். இந்த மாதிரி இருக்கிறது தனியாகவும், இந்த மாதிரி வரிக்காயாக இருக்கிறது தனியாக கொண்டு வரணும்.
தனியாக கொண்டு வரணும்.
ஆமாங்க.
ரைட், ரொம்ப சந்தோஷங்கண்ணா. அண்ணா இதெல்லாம் புல் கருப்புங்க.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டு போகும். இந்த மாதிரி இருக்கிற காயெல்லாம் நல்ல ரேட் போகும்.
கலந்து ஓடும்போது நீங்கள் ஆவரேஜ் தான் எழுதுவீங்க,
ஆமாம், ஆவரேஜாக எழுதுவோம். விவசாயிகளுக்கு விலை கிடைக்காது.
விலை கிடைக்காது. தரம் பிரித்து கொண்டு வரணும் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம், பியூர் கருப்புங்கிறது இது மாதிரி இருக்கிறது தான்.
இது கருப்பு காய்ங்கிறது. சரிங்கண்ணா.
சரிங்களா?
சார் உங்களுக்கு காரு வண்டி ரிவர்ஸ் எடுத்தீங்கன்னா காரு அந்த ஆட்டோவும் எடுக்க சொல்லிடுவேன். இப்படி ரிவர்ஸ் வந்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம கருப்பு தேங்காய் பார்த்து வந்துடலாமுங்க. அதிகபட்ச விலை வந்து பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு 57 ரூபா 36 பைசாக்கு போயிருக்குது கிலோ ஒன்றுக்குங்க. கிலோ ஒன்றுக்கு கருப்பு தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையாக 52 ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. கருப்பு தேங்காய் அதே மாதிரி சராசரி விலைங்க. சராசரி விலை கிலோ ஒன்றுக்கு 54 ரூபா 66 பைசாக்கு போயிருக்குதுங்க. இப்போ பச்சை காய் பார்த்தலாமுங்க. பச்சை காய் பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக 52 ரூபா 99 காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு 30 ரூபா 66 பைசாக்குமே, சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 48 ரூபா 38 பைசாக்கு விலை போயிருக்குதுங்க. நாம் தொடர்ந்து தேங்காய், தேங்காய் பருப்பு, எள்ளு, நிலக்கடலைங்க இதே மாதிரி விவசாய தகவல் நிறையா பதிவு பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செம்மர சாகுபடிங்க, பாக்கு சாகுபடின்னு சொல்லிட்டு வேளாண்மை சம்மந்தப்பட்ட அனைத்து தகவலுமே நல்ல நல்ல தகவல் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்குது. அதனால தொடர்ந்து நம்ம சேனலை ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். காய் சொல்லுங்கண்ணா.
பேசுங்க.
காய் இளங்காய்ங்க.
சரிங்கண்ணா.
இந்த காயெல்லாம் கழிச்சு கொண்டாந்தா தானே விவசாயிகளுக்கும் விலை கிடைக்கும், எடுக்க ஆமாங்க, வியாபாரிகளுக்கும் வந்து நஷ்டம் வராது.
கொண்டாந்து மொத்தமாக கொண்டாந்து போட்டுறாங்க குட்டானில். சரிங்க.
இதெல்லாம் கழிக்கப்பட வேண்டிய காய் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரி காய்கள்.
ஒன்றா கொண்டாந்து அவங்க குட்டானா போடும்போது இது 1400 ரூபாய் இருக்குங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
ஆமாம் ஆமாம்.
1400 பிரித்து போட்டுக்கலாங்கிறீங்க.
பிரித்து போட அண்ணா, பிரித்து போடணுங்க இது.
பிரித்து பிரித்து போடுறோன்னா இந்த மாதிரி காய்கள்.
இந்த மாதிரி எடுத்து காய் எடுத்துகிட்டு போட்டிருக்கணுங்க.
ஆமாங்க.
இதை எடுத்து சின்ன
தரம் குறைவான காய்களை நீக்கி இருந்தால் இதுக்கான விலை வந்து உங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு விலை கிடைக்கும், கூடுதலாக விலை கிடைக்கும்.
சரிங்க. சரிங்க.
இதில் வியாபாரிகள் வந்து விலை குறைச்சி எடுப்பாங்க இல்லைங்க. குறைச்சி விலை போடணும், அவங்களுக்கு முதல் பண்ண முடியாது, அசல் ஆகாது, நஷ்டத்துக்கு ஆயிரும் இல்லைங்க இந்த தேங்காய்.
சரிங்க. சரிங்க. ஓ சரிங்க. ஆ சரிங்க.
மொத்த காய் குறை சொல்லிங்க, இளம்புகளை ஒரு இதுல இருந்து ஒரு.
இளம்புகாய் நிறைய உள்ளே கலந்துருக்குதுங்க.
அண்ணா இது வரிக்காய் கிடக்குதுங்கண்ணா. இந்த மாதிரி பாருங்க, இது வந்து விளைச்சல் காய் இருக்குது.
ஆ சரிங்கண்ணா.
இதில் பாருங்க, இதெல்லாம் வந்து நல்ல விளைச்சல் காய். இங்க பாருங்க, இது வந்து கொஞ்சம் வெட்டு கொஞ்சம் இது வந்து இதானது, கொலை இதானது பாருங்க.
சரிங்க.
இந்த மாதிரி காயெல்லாம் வந்து தனியாக பிரித்து போட்டாங்கன்னா இந்த காய்க்கு உண்ட விலை வந்து இந்த காய் கிடைக்காது. இந்த காய் உள்ளே கிடக்கிறதுனால இந்த காய் வந்து ரேட் கம்மியாக தான் போகும்.
ஓ சரி சரி சரி. அது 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 அதாங்கண்ணா.
புரியுதுங்களா? அதனால வந்து கழிச்சு போடணும் அப்படிங்கிறது.
ஆ
பாருங்க, கீழே பாருங்க, பச்சை கருப்பு எல்லாமே கலந்து பார்த்தீங்களா?
ஆ எல்லாமே உள்ளே கலந்துருக்குது.
இது பார்த்தீங்களா? இதா பாருங்களா, இந்த மாதிரி இருக்குது.
விவசாயிகள் கம்பல்சரி தரம் பிரித்து கொண்டு வரணும் இல்லைங்களா?
ம்.
வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தகவல் வேணும்னா நீங்கள் Erode Nantha's Vlogன்னு யூடியூப் சேனலை சர்ச் பண்ணி வந்து பாருங்கள். எள்ளு சாகுபடியிலேருந்து, நிலக்கடலை சாகுபடியிலேருந்து, பாக்கு சாகுபடியிலேருந்து, செம்மர சாகுபடி வரைக்கும் தொடர்ந்து வேளாண்மை தகவல் நிறையா பதிவு பண்ணியிருக்கிறவங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.